அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி மெய்ப்பொருள் விளக்கம். திருவடி புகழ்ச்சி என்ற சொற்றொடர் அருட்பெரும் கடவுளின் இறை உண்மை நிலையை அருளால் உணர்ந்து கண்டு கண்டு பலவாக போற்றி கொள்வதோடு அந்த நிலையிலே நின்று அழிவில்லாத இன்புற்று நிகழச் செய்யும் வாழ்த்தி வாழும் முறையாகும். பெருவெளி முழுவதும் நிறைந்து அகண்டமாய் என்றும் விளங்கி கொண்டு உள்ளது எதுவோ அதுவே கற்பனை கடந்த எல்லாம் வல்ல மெய்ப்பொருளாக உள்ளதாம். அந்த நிறை பரம்பொருளின் இயல்பு இயற்கை உண்மையும் இயற்கை விளக்கமும் இயற்கை இன்பமும் கொண்ட ஒன்றாய் இருந்து வருகின்றது. அதனை அன்று கடவுளாய் தெய்வமாய் சிவமாய் சச்சிதானந்தமாய் பரலா பலரால் கண்டபோது பெற்றதும் அருட்பெரும் ஜோதி அருள் பிரகாச வள்ளலார் அனுபவத்தில் ஏற்க பெற்றிருந்தும் இன்று சுத்த தயவு மெய்ப்பொருளாய் விளங்குகின்றதாம். இந்த ஒன்றே எவ்வகையிலும் இரண்டாக பலவாக எக்காலத்திலும் ஆக்க முடியாத அகண்ட மெய்ப்பொருள் நிலைத்து விளங்கி கொண்டே இருக்கின்றதாம். அந்த அக மெய்ப்பொருள் ஒன்றாய் உள்ளிருக்க அதன் புறநிலை தோற்றம் பல வண்ணமாய் பிரபஞ்சம் எல்லாம் திகழ்ந்து கொண்டு உள்ளதாம். இப்படி ஒன்றே பலவாய் தோற்றம் கொண்டு இயங்கும் உண்மைதான். இந்த நம் மெய்யறிவு கடவுள் ஆன்மா ஒளி அணு வடிவாய் தலை நடு எடு இடத்திலே கண்டு கொள்ளப்படுகின்றது. இத்தோற்ற நிலை எங்கும் நிறை பரம்பொருளின் திருவடியாக உணர்த்த பெறுகிறோம். இந்த நிலை நின்று உண்மையெல்லாம் அறிந்து அறிந்து தெளிவு பெற வேண்டி கொண்டிருக்க திருவருளால் யாவையும் உள்ளபடி உணர்த்த பெற்று கொள்வோம்.
அப்படி உணர்த்து பெற்ற உண்மைகளை முன்னோர் கற்பனைகளால் வெளியாகி உள்ளன. அக்கற்பனைகளின் விளைவை எல்லாம் சிவன் திருவடியின் வியன் விளைவா விளக்கமாய் இன்று நாம் கண்டு மகிழலாகின்றோம். இந்த புகழ்ச்சிப்பாவின் மெய்ப்பொருள் விளக்கம் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு நாளும் சிந்திப்போம். அதன் முதல் இன்று நாம் சிந்திக்கக்கூடிய முதல் திருவடி புகழ்ச்சியினுடைய முதல் பாடல் வரி, முதல் வரி பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியாம். பரசிவம்னா சிவமாவது மெய்யறிவு நிறை ஒளி பொருளே. இது எங்கே இருந்தாயினும் நம் தலை நடு பகர வடிவ மெய்யறிவு பீடத்தின் மேல் ரகர உத்தாராசமாய் தோவா சாந்த ஜோதி வடிவாய் வெளிப்பட்டு இயங்குகின்றது. தோவ சா தசம் என்றால் பன்னிரண்டு. ரக மெய்நிலை பன்னிரெண்டாவது வரிசையிலே தமிழ் நெடும் கணக்கிலே அமைக்கப்பட்டு உள்ளது. அக அனுபவ வெளியீடாம். எனவே பரசிவம் என்பது நாம் காண நம் தலை நடு பகர பீடத்தில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி பதியே ஆகும். சின்மயம் இது கடவுளின் ஒளியின் இயல்பு மெய்யறிவு வண்ணமானது. சித்தென்றால் நாணம், மயம் என்றால் தன்மை. ஆதலால் நாணமே தனது தன்மையை கொண்டது சின்மயமாக மொழியப்படுகிறது. பூரணம் நிறை இன்ப நம் கடவுள் ஜோதியின் சிறு கூறுதான் இங்கே வெளிப்பட்டு திகழ்ந்த போதிலும் இது அந்த அகண்ட பெரும் ஜோதியின் பிரிவற்ற ஒரு பகுதியாய் இருந்து கொண்டு முழுமையின் நிறைநிலையை அறிந்து கொள்ள செய்து உள்ளதாம். சிவ போக பாக்கியம் இந்த மேல்நிலையிலே தத்துவங்களை கடந்து, அதாவது கேந்திர கருவி கரணங்களை எல்லாம் கடந்து ஆன்ம தற்போதம் போய் சிவஜோதி பரவச பட்டு நிற்கும் போது ஏற்படும் அனுபவம் சிவானந்தமாக உள்ளதாம். அனுபவ பேறுதான் போக பாக்கியம் என குறிக்கப்படுகிறது. பொருள் தரு புல போக வாழ்வில் உண்டாகின்ற இன்பமும் பேரும் நிலையற்றமையாம். சுத்த சன்மார்க்கத்தில் இந்த பேராகிய சிவபாக்கிய பெரு வாழ்வில் என்றென்றும் நிலவுவதாக நாம் ஆணை செய்யப்பட்டுள்ளோம்.
யோக தன் முயற்சியினால் பெறப்படும் சித்தி பேறுகளெல்லாம் இந்த சிவபேருக்கு சிறிதும் ஒப்பாகாது. அருட்பெரும் ஜோதி பற்றே சமய மதாதிதிய பெருவாழ்வு நிலையாகும். பரம நிதியம், நிதி என்பது பொருள் என்பது ஒன்றே என்பார். நிதியை நிதியம் என்றும் மொழியப்படுவது. இங்கே பரம்பொருள் பரம நிதியாக ஓதப்பட்டுள்ளது. திருவருள் அகத்திலே இருந்து செயல்படுத்த புறத்தையும் நேர்மையாக முறைப்படி வெளிப்பட்டு உயிர் வாழ்வதற்கு உதவி கொண்டிருக்கிறது. அகம் நின்றாலும் கடவுள் சக்தி அருள் என்றும் புறத்துற்று விளங்கும் யாவையும் பொருள் என்றும் கொள்ளப்படும். புறப்பொருள் விடியலெல்லாம் நிதியோடு நீதியுடன் தோற்றுவிக்கப்பட்டு கொண்டுள்ளதால் நிதி என பொருளை குறிப்ப பதில் ஒரு நியாயம் இருப்பதாக தோற்றுவிக்கிறது. புறப்பொருளிலும் உள்ளீடாய் திருவருள் சக்தியிலிருந்து கொண்டுதான் விளங்குகின்றதால் அகமுணர்ந்த மெய்ஞானியர்களுக்கு எல்லாம் பரம்பொருளாக பரம நிதியாக காணப்படுகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியாம் என்ற திருவடி புகழ்ச்சியினுடைய முதல் பாடல் முத்தான பாடல், சத்தான பாடல். இந்த பாடலை யார் இந்த வரியை கேட்கிறார்களோ, யார் இந்த வரியை படிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியை உண்டாக்கும், அருள் நாணத்தை கொடுக்கும், நிறைவான அக வாழ்வுக்கு அவர்களை கூட்டிச் செல்லும், நினைவான பொருளாதார மேன்மை ஏற்படும், அகத்தோடு ஒன்றி கலந்து மரணமில்லா பெருவாழ்வின் வாசலை தட்டி அகம் தானாக திறந்து சுத்தவெளியாக மாறக்கூடிய தன்மையை கொடுக்கும் என்கின்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய முதல் பாடல். ஆகவே இந்த பாடலை நாம் கேட்டு அகத்தோடு வாழணும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்வார்கள். அகத்திலே நாம் உணர்ந்து கொண்டு உள்மூச்சை கதாகதம் செய்து வாழ்க்கையை வாழ பழகி கொள்ள வேண்டும். மாறாக வெளிமூச்சு கொண்டு நம் ஆயுளை குறைத்து கொள்ளக்கூடாது என்ற செய்தியை திருவடி புகழ்ச்சியினுடைய முதல் பாடலாக வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பதை பார்ப்போம் என்று சொல்லி, ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் எனை தான் பெரும் தாயும் தந்தையும் குருவும் தனி பெரு தெய்வமும் தவமும் வான் பெரும் பொருளும் வாழ்வும் நற்துணையும் மக்களும் மனைவியும் உறவும் யான் பெரும் பண்பும் யாவையும் நீ என்றே நம்பினேன் கைவிடல் எனையே என்று வள்ளல் பெருமான் பாடி அந்த பாடலை எல்லோரும் நம்மளும் நானும் கேட்குறேன். நம்பினேன் கைவிடல் எனையே. சன்மார்க்கத்தில் வந்து வள்ளல் பெருமானுடைய வழியிலே வாழ்க்கையை கடைபிடிப்பவர்கள் இறைவன் கைவிடுவதில்லை என்பதே நம்பி அந்த சுத்த சன்மார்க்கமாக இருக்கக்கூடிய அந்த மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சியை வாழ்க்கையிலே அந்த பாடலினுடைய கருத்தை கேட்டு நூற்றி இருபத்தெட்டு பாடல் இன்றைக்கு நம்ம முதல் பாடலை பார்த்துருக்குறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையின் உண்மை நிலையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை மீண்டும் மீண்டும் வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தனுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.